Hi friends, welcome back to our Rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த வீடியோ வந்து ஆக்சுவலாக லாஸ்ட்டு டூ டேஸாக எடுத்திருந்தாங்க. இந்த ரெண்டு நாள் எனக்கு எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க விளாகை கண்டினியூ பண்ணி பார்ப்போம். என்னடா எந்திரிச்சோன்னா வந்து மாட்டை காட்டினேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருப்பீங்க. அந்த மாடு பார்த்திங்க அப்படின்னா கண்ணுக்குட்டி போடுற ஸ்டேஜு. ஸோ வந்து அது அந்த பெயினுக்காண்டி வந்து நிற்க உட்கார அந்த மாதிரியே தான் இருந்துச்சு. அந்த மாடை பார்த்தோன்னே என்னோடய பழைய மெமரிஸ், நம்மளோட கார் பார்த்திங்க அப்படின்னா எங்களோட கார் நாங்கள் டெலிவரி எடுத்துகிட்டு வந்த அன்னைக்கு அந்த கண்ணுக்குட்டியாக வந்து அந்த மாடு வந்து பிறந்துருந்துச்சு. ஸோ வந்து எனக்கு பார்க்கையில கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு, கொஞ்சம் பாவமாகவும் இருந்துச்சு. சே எவ்வளோ கஷ்டப்படுது அப்படின்ற மாதிரி. அதை கொஞ்சம் நேரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு வந்துட்டு என்னோடய ரொட்டீன் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
அந்த அன்னைக்கு வந்து அவர் டியூட்டிலேருந்து வர வேண்டியதுங்க. பட் வந்து எனக்கு காலையில் சடனாக கால் பண்ணி நான் அந்த மாதிரி டியூட்டி கண்டினியூவாக ஆள் இல்லை அப்படின்றனால பார்க்க சொல்லியிருக்காங்க. ஸோ என்னால் வர முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அது தெரியாமல் நானும் வந்து மொதல் நாள் நைட்டே வந்து பட்டாணி வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். மணிக்கு மேக்ஸிமம் வந்து பட்டாணி குழம்பு இந்த மாதிரிலாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுக்காண்டி சரி சமைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வேலை மிச்சம் அப்படின்றனால தான் காலையில் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சு சமையல் ஒர்க்கையும் மேக்ஸிமம் எல்லா ஒர்க்கையும் முடிச்சிட்டேங்க. ரித்வினியும் ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு அடுத்த ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் மகிழினிக்கு சாப்பாடு ஊட்டிட்டு அப்படியே கொஞ்சம் எனக்கு ரெஸ்ட் ஆயிரும். திரும்பியும் பாப்பாவுக்கெல்லாம் ஊட்டி முடிச்சுட்டு நானும் வந்து சாப்பிட்டுட்டு என்னோடய கிச்சன் ரொட்டீனை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே அதாங்க ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிரும் அப்படின்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி தான் ஆகும். ஸோ வந்து இன்னும் இந்த வேலையை முடிச்சுட்டு மேலே வந்து மகிழினி கிட்ஸ் வேரோட ஒர்க்கையும் வந்து அடுத்து பார்க்க போகணும். கிச்சன் ஒர்க்கையும் பேலன்ஸ் வச்சுட்டு என்னால் வந்து அடுத்த ஒரு ஒர்க்கு என்றைக்குமே செய்யவே முடியலைங்க. மணியும் சொல்லுவார், ஃபஸ்ட்டு எந்த வேலை முக்கியமோ அதை செஞ்சுட்டு அடுத்த உன்னோட ஒர்க்கை செஞ்சா என்ன அப்படின்னு சொல்லி கூட சொல்லுவார். பட் வந்து என்னோடய மைண்ட் செட் பார்த்திங்கன்னா, இந்த வேலையை வந்து நம்ம வீடு நீட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி ஃபஸ்ட்டு என்னோட இந்த கிச்சன் ஒர்க்கு, வீட்டை க்ளீன் பண்ணுறது, இந்த வேலையை முடிச்சுட்டு போய் ரிலாக்ஸாக உட்காந்தா தான் அந்த வேலையை என்னால் வந்து கான்சன்ட்ரேஷனாக வந்து பண்ண முடியும். இல்லாட்டி நம்ம ஒரு வேலை செஞ்சிட்ருப்போம். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா இப்போ வீடியோ வாய்ஸே கொடுத்துட்ருப்பேன், இல்லை மேலே மகிழினி கிட்ஸ் வேர்லேயே ஒரு வேலை இருக்கும், அதை செய்யல எனக்கு டக்குன்னு வந்து ஐயோ வீடு கீழே கசகசன்னு இருக்கேன்னு போய் யாரா செய்கிறது அப்படின்ற மாதிரி இருக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டு மேக்ஸிமம் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த ஒரு ஒர்க்குக்கு வர்றது. என்னோடய டைம் ஷெடியூல் வைப்பேங்க. பட் வந்து நம்ம மகிழினி இருக்கா பார்த்தீங்களா, அவள் கூட வந்து என்னால் அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு நான் வைக்கிற ச டைமிங்லேருந்து எனக்கு கண்டிப்பாக வந்து ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் வந்து எக்ஸ்ட்ராவாயிரும். பாப்பா இப்போ கூட ரித்வின் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் அவனோட யூனிஃபார்ம் எடுத்து போட்டுட்டு தான் வந்து விளாண்டுட்டு வம்பிழுத்துக்கிட்டு இருக்கா.
ஜாமர்லியா?
ஆ, என்ன எழுதுனீல? என் எப்படி எழுதுன நோட்டில்?
ஏய், இது என்னது?
ஸ்டாண்டிங் லைன் ஸ்லீப்பிங் லைன் போட்டியா?
நீ போட்டியா?
இந்த ஒரு வீடியோ கிளிப் பார்த்தீங்கன்னா முதல் நாள் நான் தான் வந்து தேர்ஸ்டே நைட்டு நான் எடுத்தேன். ரித்வின் ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்கையில பாப்பாவுக்காண்டி ஒரு standing line sleeping line book ஒன்று வாங்கி வச்சுருந்தாங்க. மகிழினி அந்த லைனில் வந்து ட்ரேஸ் பண்ணுற ஒரு அழகை பாருங்களேன். அவளுக்கு ஸ்கூலுக்கு போகிற ஆர்வம் வந்துருச்சு. ரித்வின் ஹோம்ஒர்க்ஸ் பண்ணிகிட்டு இருக்கையில் வந்து சும்மா புக் எடுத்து கொடுத்தா ஏதாச்சும் கிறுக்கிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்தா. ஒன்ஸ் வந்து சொல்லித்தர சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது மே அது மாதிரியே கரெக்டாக அக்யூரேட்டாக லைனை வந்து ட்ரேஸ் பண்ணி போட ஆரம்பிச்சிட்டா. அதை தான் நான் காலையில் கேட்டுட்ருந்தேன். என்ன பாப்பா லைன் ட்ரேஸ் பண்ணி போட்டுட்டு இருந்தேன், நீ போட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு நீ போட்டியா அப்படின்னு சொல்லி என்ன திருப்பி வந்து கொஷின் பண்ணிக்கிட்டு இருக்கா. பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு போகிற ஆசை வந்துருச்சு. சரி விஜயதசமிக்கு வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து கொஞ்சம் வெயிட்டிங்கில் இருக்கேன். ஏன்னா அவளாக எடுத்து சாப்பிட மாட்டேங்கிறா, அதாங்க எனக்கு ஒரே ஒரு பிரச்சனை. பட் வந்து மற்றபடி மகிழினி ஸ்கூலில் போய் இருந்துருவாளா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருந்துருவா. அவளுக்கு வேன் ஏறையில எல்லாம் ஆசை, நானும் வேனில் ஒரு ஒரு தடவை ஏறிட்டு வரமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்பா. நீ இன்னும் ஒரு மூணு மாதம் பாப்பா, அதுக்கப்புறம் உன்னை ஸ்கூலில் சேர்த்தி விட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால் ஒவ்வொரு தடவையும் வந்து கொஞ்சம் வேன் ஏற்றி விட்டுட்டு வரையில் மூஞ்சி துணுண்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நார்மலாயிருவா. பாப்பாவும் அம்மாங்க வீட்டில் வந்து தூங்கிட்டு இருந்தாங்க. மதியத்துக்கு மேலே வந்து கொஞ்சம் ட்ரெஸ்லாம் மடிக்க வேண்டிய வேலை இருந்துச்சு. கையோடு வந்து அந்த ஒர்க்கையும் முடிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து என்னோடய ட்ரெஸ் மடிக்கிற ஒர்க்கை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அடுத்து வந்து ரித்வினும் ஸ்கூல்லேருந்து வந்துடுவான். ஸோ அதனால தான் நாங்களும் வந்து ஃப்ரெஷ்ஷாகி ரெடி ஆகிட்டோம் அப்படின்னா ஈவினிங் வந்து கோயிலில் போய் தீபம் போடணும். இன்றைக்கி ஃப்ரைடே. ஸோ அதனால் வந்து தீபம் போடுற வேலை இருக்குது. அதான் போய் போடுறதுக்காக எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். வீட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தீச்சட்டி எடுத்த அன்னைக்கு இருந்த மாலையை கொண்டு போய் நானும் வந்து அந்த கிணத்துல போடுறதுக்கு மறந்துட்டேன். அடுத்த விளக்கு பருத்தியில் தான் ஞாபகம் வந்துச்சு, ஐயோ விளக்கு இன்னும் மாலை கொண்டு போய் போடலையே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நாளைக்காச்சும் மறக்காமல் கொண்டு போய் போட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் யோசிச்சுட்டே வந்து விளக்கெலாம் பருத்தி வச்சுக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கே போட்டிருக்கலாம், பட் வந்து ஃப்ரைடே வேணாம் அப்படின்னு வீட்டில் சொன்னாங்க. அதனால் வந்து சாட்டர்டே கொண்டு போய் தான் தண்ணியில் கொண்டு போய் விட்டு வரணும். கோயில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊரில் இருக்க அந்த பகவதி அம்மன் கோயிலில் தான் வந்து விளக்கு போடுறது.
ரித்வினே வேணா ரித்வின், ரொம்ப ஜில்லுன்றது அவுக்க முடிய பெட்ரோல் அது.
அப்பா வந்து ரித்வின் ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் வந்து அப்பா வந்து தம்பி கூப்பிட்டுட்டு சும்மா கடை வரைக்கும் போயிருந்தாருங்க. மகிழினி விட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ அதனால் இன்னைக்கு வந்து உங்கள் அப்பா வரட்டும், உங்கள் அப்பா கூட சண்டை போட போகிறேன் அப்படின்னு சொன்னால், யார் கூட பாப்பா, எங்கள் அப்பா யார் பாப்பா அப்படின்னு சொன்னால், திருப்பூர் தாத்தா வரட்டும், என்னைய மட்டும் எங்கே போனால் விட்டுட்டு விட்டுட்டு போகுதில்ல, ஸோ நான் தாத்தா கூட இனிமேல் பேசவே மாட்டேன், சண்டை கட்ட போகிறேன், குச்சி எடுத்து கால் காலாக அடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அதான் அப்பாட்ட வந்தோன்னே சொல்லிக்கிட்டு இருந்தேன், இப்படிலாம் சொல்கிறாப்பா, அவளை கூட்டிகிட்டு போகாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்படியா பாப்பா சொன்னேன் அப்படின்னு சொல்லி அப்பா வந்து கேட்டுட்டு இருந்தார். மகிழினியும் சரிங்க ரித்வினும் சரி, அப்பா திருப்பூர் ஏதாச்சும் ஒரு ஒர்க்கு வந்து போயிட்டு வந்தார் அப்படின்னா
அவரை பிடிச்சி தொத்திக்கிறது, என்னங்களாச்சும் வெளியே கூட்டிகிட்டு போங்க, நீங்கள் மட்டும் வெளியே போயிட்டு வந்தீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டுக்க அழுதுகிட்டே இருப்பாங்க. இப்போ நாடகம் கூட முடிஞ்சிருச்சுங்க. அப்பா வந்து பிள்ளைங்க தூங்கிட்டாங்களான்னு சொல்லி எட்டி பார்க்குறக்கா வந்தார். உடனே நான் திருப்பூர் தாத்தா வீட்டுக்கு போகணும், நான் தூங்க மாட்டேன், அங்கே தான் போய் தூங்குவேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அழுதுகிட்டு இருக்காங்க. அத்தை அதனால் சமாதானம் பண்ணி விட்டுட்டு காலையில் எந்திரிச்சு போங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ இவன் பண்ண வேலை தான்.
எங்க சாமி போறீங்க? எங்கடா போறீங்க? திருப்பூர் தாத்தா பார்த்து இல்லையா?
சாட்டர்டேவும் தம்பிக்கு வந்து இந்த வீக் வந்து ஸ்கூல் இருக்குங்க. தம்பி அவங்க ஸ்கூலில் வந்து யூ யூடி வந்து யூனிட் டெஸ்ட் வந்து போயிட்டுருக்கு அப்படின்றனால சாட்டர்டேவும் ஸ்கூல் இருந்துச்சு. எந்திரிச்சது ஒரு செவன் ஓ கிளாக் தான். சரி எந்திரிச்சு என்னடா சமைக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு அந்த அரிசியை ஊற வச்சுட்டு அடுத்த ஒரு வேலையை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அரிசியை ஃபஸ்ட்டே ஊற வச்சுட்டேன். கீரை வாங்கிட்டு வந்து சுத்தம் மட்டும் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தாங்க. ஃப்ரைடே செய்ய வேணாம் அப்படின்னு வீட்டில் சொன்னாங்க, அதனால் வந்து செய்யலை. சரி இன்றைக்கி வந்து கீரை பொரியல் வந்து செஞ்சு தம்பிக்கு வந்து சாதத்து கூட வந்து போட்டு கொடுத்துடலாம் அப்படின்றக்காண்டி தான் வந்து அதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அப்பாட்ட அந்த குக்கரோட ஹேண்டில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே கழண்டு விழுந்துருச்சு. அது மாட்டி கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்ததுக்கு அவர் தலைகீழாக மாட்டி வச்சிட்டாரு. என்னடா மாட்டையில் யோசித்தேன், என்ன இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்கையில் தான் பார்த்தேன். அது குக்கரை வந்து தலைகீழாக வந்து அதை டைட் பண்ணி வச்சுருக்காரு. இனி சமைச்சு முடிச்சுட்டு அதை திரும்பி எடுத்து ரீசெட் பண்ணணும். தண்ணி வந்து பைப்பில் வந்து இப்போ கொஞ்சம் இந்த காற்று காலம் அப்படின்றனால வந்து தண்ணி வர்றது கொஞ்சம் ஸ்லோவாயிருச்சுங்க. ஸோ வந்து அத்தையவங்க வீட்டில் கொண்டு போய் வந்து ஆரோவில் வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா பானை வந்து ஃபுல்லாக ஆயிரும். நம்ம அதுக்கப்புறம் தூக்கிட்டு வந்து வச்சு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து எடுத்துகிட்டு போக போகிறேன் தண்ணி பிடிக்க. கீரையை வந்து நல்லா பழுத்த இலை இதெல்லாம் பார்த்து எடுத்துட்டு என்னோடவே நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அது கூட வந்து தண்ணி ஊற்றி நம்ம வாஷ் பண்ணையில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவுனோம் அப்படின்னா ஒரு சில கீரையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கவுள் ஸ்மெல் அடிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்மெல்லெல்லாம் போயிடும். அது கூட அந்த மருந்தெல்லாம் நிறையா அடித்து தான் கீரை அப்படின்றது வந்து வளருது. அந்த மருந்தோட எஃபெக்டை வந்து இந்த மஞ்சத்தூள் உப்பு போட்டு நம்ம வாஷ் பண்ணையில் வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும். நல்லா கீரையை கழுவிட்டு ஒரு ரெண்டு மூணு டைம் மேலே கழுவிட்டு நம்ம அந்த தண்ணி வடிகிற பா பாத்திரத்தில் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆயிரும். சாதமும் அதுங்குள்ளே ரெடி ஆயிரும். சாதம் விசில் வந்ததுக்கப்புறம் தான் வந்து குக் கீரையும் வந்து தாளிச்சு விடணும் அப்படின்றதுக்காண்டி தான் ஃபஸ்ட்டே வந்து எடுத்து வச்சு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். யார் பாப்பா அது? பூதம் வந்துருச்சான். பூதம் மாமால நீ அன்னைக்கு அப்போ அடிச்ச அடி பத்தலை, என்னை அடிச்சில போ. அதே ரெண்டு நாள் டியூட்டி பார்த்துட்டு என்னை விட்டீங்கன்னா தூங்கிடுவனேன்ற மனநிலைமையில வருது.
போனை காண வேஸ்ட் ஜெயிலே வச்சுட்டேன். சரி வா.
கோஸ்கியா லீவா அன்னைக்கு? ம்
இப்போ அப்பா முதல்ல குளிச்சுட்டு வரட்டும், ஃப்ரெஷ்ஷாக
குளிச்சு வா.
குளிச்சுட்டு வா.
ம்
தொடாத, அழுக்கா இருக்க.
தொடாத என்ன, அதனால சொல்ற தொடாத என்ன.
அவ அழுக்காயிருவாளாமா?
அதே அப்பா
அவ சொன்னது கேட்டியா? அவ அழுக்காயிருவாளாமா?
தொடாத என்ன.
ஆ, நீ அழுக்காயிருவியாக்கா?
ஜெயிச்சிட்டாங்க.
என்ன அது?
ஸ்டாண்டிங் லைன் ஓடுது.
அவ நேத்தே அந்த புக்கை ட்ரேஸ் பண்ணிட்டா. இந்தா. ம்
ம்
சரி,
ம் ஏய்,
நீ பாக்கலையா?
நான் பார்க்கவே இல்லையே.
அப்போ ஸ்கூலுக்கு சேர்த்தி விடுன்னு சொல்லு. நான் அதெல்லாம் எழுதிட்டேன்ப்பா, ஸ்கூலுக்கு சேர்த்தி விடுப்பான்னு சொல்லு.
என்ன கூட்டிங்கப்பா.
ம் சரிங்கப்பா
பார்த்துக்க.
சரிங்கப்பா. எந்த ஸ்கூலுக்கு போறீங்கப்பா?
நல்லிட்டின் கூலி
விஜினி ஸ்கூலுக்கு போறீங்களா?
ரித்வின் ஸ்கூல் பேர் என்ன?
இதுடா
திவிஜாக்கு போறீங்களா? சரி, சேர்த்து விட்றேன். அடுத்த வருஷம் சேர்த்து விட்றேன்.
அடுத்த வருஷம் போறியா, ஆயுத பூஜைக்கு போறியா?
அடுத்த வருஷம்.
இங்கே வாரு.
கா காட்டாதீங்கப்பா, வெக்க வருதுல்ல.
ம்
வெக்க.
பிஞ்சரம்
ம் டூ டூ ஃபிங்கர்.
அப்பா பாரு, தீயா வந்து மணி ஒன்னே கால் ஆயிடுச்சு. வெப்சைட் வேறு ரெடி ஆகிட்டு இருக்குங்க. அதுக்கான வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காரு.
உங்கள் அம்மாவுக்கு தூக்கம் வந்து சார் மறுபடியும். நம்ம அங்கே மூணு நாளாக வேலை பார்த்துட்டு வந்தோம்னா கூட தூக்கம்லாம் வேலை பார்க்கணும். உங்கள் அம்மாவுக்கு இப்பயே தூக்கம் வந்துடும்.
இப்போ நான் தூக்கம் வருதுன்னு சொன்னேனா? பூச்சி கடிச்சிருச்சு என்னை வேற,
தூக்கம் வர்றது தூக்கம் வர்றது
பூச்சி வேற கடிச்சிருச்சுங்க.
சரி,
அவ்வளோ பயம். அப்போ இங்கேருந்து போட்டுரு.
சரி, அப்பா ரெண்டு நாளாக உன்கிட்ட பேசலையில, ஏன் அப்பாட்ட பேசவே மாட்டேங்கிற?
பாபாலி தூக்கு, பாபாலி
பாபுலி தூக்கம் ஏன் அப்பாட்ட பேச மாட்டேங்கிற? பிடிக்கலையா?
பாபாலி தூக்கு.
ம் பிடிச்சிக்கோ.
ஐயோ
ஏ எப்படி இப்படி அப்பா பிடிச்சிக்கிறேன்.
வேணா பாப்பா, விட்டுரும் பாப்பா.
புடி புடி புடி. அப்பா விடுவேனா அவனைய?
ம் ம் அப்பாதே விடும்.
ஐயோ,
எப்படி தூக்குவ?
அப்படி ஏறு, அப்படி ஜம்ப் பண்ணு.
ஐயோ வேணாம்.
ஜம்ப் ஜம்ப் ஏறு, தண்டால் எடு, தண்டால் எடு, ஏறு ஏறு, மேலே ஏறு.
அதை ரித்வினா தான் நான் பண்ணியிருப்பான்.
ஏய் பாரு, அப்படி ஏறு. அப்படி ஏறு. மண்டை மண்டை. சரி வா போதும். என்ன முத்தச்சி?
ஆ பாப்பா பாப்பா பள்ளி திந்தா அடுத்தி பேடா. நம்மளோட பேஜில் புது கலெக்ஷன் இந்த நான் ஃபீடிங் காட்டன் மேக்ஸி வந்து லான்ச் பண்ணியிருக்கோங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பிளண்டடு காட்டனு.
இது நான் வீடியோவில் எதுக்காண்டி இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, இந்த கலெக்ஷன்ஸை பற்றி நான் நேற்று தான் வீடியோ போட்டேன். கிட்டத்தக்க வந்து ஒரே நாளில் டுவெண்ட்டி பீஸ் வந்து சோல்ட் அவுட்டுங்க. ஃபீடிங் நான் ஃபீடிங்கு ரெண்டு கலெக்ஷன்ஸுமே நல்ல மூவிங்கில் இருக்குது. யாராச்சும் எதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு டிஎம் பண்ணுங்கள். அவைலபிள் கலெக்ஷன்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். ஜஸ்ட்டு நம்ம வந்து ஒரு ட்ரையல் பேஸில் மினிமம் ஒரு ஐம்பது பீஸ் தான் வந்து எடுத்திருந்தோம். அது ஒரே நாள் நைட்டில் வந்து டுவெண்ட்டி பீஸ்க்கு மேலே வந்து சோல்ட் அவுட்டு. நெக்ஸ்ட்டு வீக்கு வந்து நம்ம மாஸ் ப்ரொடக்ஷன் வந்து பண்ணி வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி நானும் மணி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் சாட்டர்டே தான் ஃபோட்டோ ஷூட் பண்ணிவிட்டு நான் சண்டே நம்மளோட இன்ஸ்டா ரீல்ஸை பார்த்துட்டு வந்த என்கொயரி, அவ்வளோ என்கொயரிக்கு நம்ம ரிப்ளை பண்ணி எல்லாம் முடிச்சிருக்கோம். நீங்கள் டிஎம் பண்ணுங்கள், உங்களுக்கு அவைலபிள் கலெக்ஷன்ஸு சைஸோடு வந்து அனுப்புவோம். பிக்சர்ஸ் வந்து மேக்ஸிமம் வந்து சோல்ட் அவுட்டு. நெக்ஸ்ட்டு ஒரு ஒன் வீக்குள்ளே திரும்பி நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணி வாங்கிடுவோம். அதுக்கான வீடியோஸ் வந்து நான் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுறேன். திடீர்னு ஒரு பிளானு, அதனால் வந்து இப்போ கிளம்பிட்டோம். என்னென்னா ராஜதி வரத்த லேட், அதனால தான் இப்போ இவ்வளோ நேரம். இல்லாட்டி இவ்வளோ தான்.
எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு போகிறோம், அக்கா வீட்டுக்கு போகிறோம். நாளைக்கு வந்து ஒரு ஈவெண்ட் இருக்குது. அதனால் வந்து நானும் ராஜாத்தியும் போகிறோம். ஆல்ரெடி நானும் ராஜாத்தியும் ஒரு ஈவெண்ட் போயிருந்தோம்ல, அது மாட்ட ஈரோடில் வந்து அந்த ஈவெண்ட் நடக்குது. சரி போகிறதும் போகிறோம், ஈரோடு போகிறோம், எல்லாத்தையும் கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு ஒரு பிளானு. அதனால் வந்து அம்மாவையும் மீனாவையும் பிள்ளைகளையும் கூப்பிட்டு போகிறோம்.
கயல் கண்மணி வரல,
கயல் கண்மணி வரல மீனா. சரி இன்னைக்கு ராஜாத்தினால தான் இன்றைக்கி லேட்டு. ராஜாத்தி வந்து எங்கேயோ ஈவெண்ட்டுக்கு வே ராஜாத்தி வேற ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து தேனி போயிட்டு இப்போ தான் வந்துகிட்டு இருக்கு. ஆன் the வேல இருக்குது. மணி இப்போயே ஏழே முக்கால். நம்ம வந்து ஈரோடு போய் சேரப்போ எவ்வளோ நேரம் ஆகுன்னு தெரியல. சரி ஓகே,
அப்படியே ஈரோட்டில் போய் பார்ப்போம்.
ஈரோட்டில் போய் டேரெக்டாக பார்ப்போம். ஓகே ஓகே பை.
ம்
போகிற வழியில் ஒரு ஆர்டர் கொடுத்துட்டு போகணும். ராஜாத்தி என் கடையிலே கொடுத்துட்டு போகணும். அவ்வளோதான்.
நான் ஒன்றும் எடுக்கல.
கோழி மட்டும் பிடிக்கல. எந்திரி. எந்த
கூப்பிட்டு போகலாமா வேணாமா? வேணாமா?
தாத்தா, நீ வா தாத்தா. வா தாத்தா.
அப்படியா? நீ வேணாங்கிற.
வராது. சேவலை எடுக்கிறியா கோழியா? கோழி கோழி. ஆ பெரிய கோழியா?
எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒன்று தான் ஒன்று தான்.
எல்லாம் ஒன்று தான். இந்த அதை கூட பிடி, பிடிச்சிட்டு தங்கிட்டு இருக்கிறத கூட பிடி. ஆ அதை கூட பிடிமா.
பாய் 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 பாய், போயிட்டு வர்றேன்.
பாய். போயிட்டு வரோம். போயிட்டு வரோம். கோழி தின்னுடா கோழி. பாய் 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 பாய்.
ஏ வாங்கிட்டு போத்தாரே.
கை கை ரித்வின் ரித்வின் கையே.
பாய் தாத்தா, பாய் தாத்தா.
பாப்பா முன்னாடி போனால் தோசை கிடையாது.
திரு- திருப்பூருக்கு போனா இப்படிதான் ஓரியாத்தா.
வீட்டிலேருந்தே கிளம்பியில் வந்து டைம் வந்து எயிட் தேர்ட்டி ஆயிடுச்சுங்க. அம்மா வந்து தோசை ஊற்றிட்டு இருந்தாங்க. கையோட பிள்ளைங்களுக்கு மட்டும் ஆளுக்கு ரெண்டு தோசை போட்டு வந்துட்டேன். காருக்குள்ளே வந்து போகையிலே வந்து கையோட ஊட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி தான் ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். ராஜாத்தியவங்க வந்து நேராக வந்து பைபாஸ் கிட்டே வந்துடுறேன். ஸோ வந்து கடையில் என்னோடய ட்ரெஸ் இருக்குது, எடுத்துகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னா அப்படி நாங்களும் வந்து ஒரு கொரியர் கொடுத்துட்டு அப்படியே டீச்சர் அக்காவுக்கு வந்து கொஞ்சம் மாம்பழம்லாம் கொடுக்க வேண்டியது இருந்துச்சு. அதையும் அப்படியே கடையில் வச்சுட்டு ராஜாத்திக்கான ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்துகிட்டு நாங்கள் அங்கேருந்து அடுத்து வந்து கிளம்பிட்டோம். நான் மட்டும் போய் மேலே போய் எடுத்துகிட்டு வரேன் பிள்ளைங்களா அப்படின்னா, இல்லை நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா தம்பி ரெண்டு பேருமே சேர்ந்து மேலே வந்துட்டுருக்காங்க.
ம் ஹாய் சொல்லு.
ஹாய் அழகி அம்மா.
ஹாய் ஹாய். ஆ ஆ நல்லா இருக்குங்க. ஆ நல்லா இருக்குங்க.
இது என் தம்பி ஒய்ஃபு, தம்பி பிள்ளைக.
நல்லா இருக்கு.
லேருந்து கிளம்பிலே டைம் வந்து நைன் ஓ கிளாக் ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக டுவெல் ஆயிரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நானும் அத்தை மணி மூணு பேர் மட்டும் கரூர் தாண்டி போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போயிட்டுருக்கோம். பிள்ளைங்க ரெண்டு பேருமே வந்து நல்லா தூங்கிட்டாங்க. நாங்களும் வர வரைக்கும் அவங்களும் வந்து தூங்காமல் தங்கராஜ் அண்ணா சுதன்னு எல்லாமே முழிச்சிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்களும் கரெக்டாக சொன்ன மாதிரியே டுவெல் ஆயிடுச்சுங்க நாங்களும் வீட்டுக்கு வர்றதுக்கு. வந்தோடனேயே பாப்பாவும் தம்பி அவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருந்தவங்க அப்புறம் முழிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரம் உட்காந்து கதை பேசிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து தூங்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் வந்து இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இதோட கண்டினியூட்டி வீடியோ நாளைக்கு வரும். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.